தல்லாத நீ. ஆமா, அது இடத்துல
மாடு தேனி கூட்டு போகும். மாடு தேனி.
கதுவுடையாரா?
கொஞ்சம் தள்ளியா.
ம் கொஞ்சம் தள்ளியா.
இன்ஜின் கிட்ட யாரும் போகாத, வயர் கீரை உரி பாருங்க, ஓரமா போயிருங்க. வீடியோ வண்டி இலங்கு நாய் நட்டு நாய் நட்டு
போட்டு போட்டு
போட்டுப்பா போட்டுப்பா.
போட்டு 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 ஓடிக்க ஓடிக்க.
ரெண்டு பதிமூணு ஜோடி காளைகள். முதலாவதாக வெற்றி மாறன் வினிசூத்து செக்காரக்குடி முதலா. போடு போட்டு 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 போடு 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 போடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் அயிரவன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாவட்ட பந்தயத்தில் முதல் பெருமை முதலாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்கார செக்கார குடியா முத்துக்குமார் முத்தூர் முத்தியாதேவர் இடைவே ஆனந்த தேவர் வள்ளியூரா.
ஒன்று ஓல ஓடிக்க.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முத்தூர் முத்தூர் வள்ளியூரா செக்கார குடியா பச்சை பெருமாள் புறமா தேவாரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்து முதல் இடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு பேச்சியா சக்கமால்புரம் செல்ல ஜாமியா, வல்லநாடு பேச்சியா சக்கமால்புரம் செல்ல ஜாமியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காணியால மாடசாமி துணை, ஸ்ரீ காணியால மாடசாமி துணை முத்துக்குமார் முத்தூர் முத்துக்குமார் முத்தூர் முத்தியாதேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர், ஆனந்த தேவர் வள்ளியூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் பால தத்தாயினி, பால தத்தாயினி தேவாரம், பால தத்தாயினி தேவாரம். கடை சிலா போட்டேன் டிரைவரு கொஞ்சம் சிலா போட்டோம், கொஞ்சம் சிலா போட்டா. ஐந்தாவது வந்து கொண்டிருக்கும் நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆசியா சித்திர குடியா சித்திரக்குடியா கணபதி தேவர் நினைவாக அண்ணாச்சாத்தவர் ஸ்ரீ மூலக்கரையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் சிறிய மாற்றத்தை பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது வினீஷ் முத்து செக்காரக்குடி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அகிலாட்சி அம்மன் துணை கிருஷ்ணத்தேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்புதூர் மகாலட்சுமி செம்மப்புதூர் செம்மப்புதூர். ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ் we hotel கயத்தாரா ஆசியா சித்திரக்குடியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சிறிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று பட்டிகள், பதிமூன்று பட்டிகள். முத்துக்குமார் முத்தூர் முத்துக்குமார் முத்தூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆட்டியா சித்திரக்குடியா. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் கே முத்துத்தேவர் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமியா சிவப்புதூரா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சட்டமால் விடுற செல்ல சாமியா வல்லநாடு பேச்சியா சுத்திரத்த முத்துவா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அடைக்கக்கூடாது, அடைக்க கூடாது. அடியில இருக்கும், வண்டியில இருக்கும். முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துக்குமார் முத்தூர் முத்துக்குமார் முத்து ஸ்ரீ வானமாமலை பெருமாள் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செவப்புத்தூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் முத்து சித்தாரக்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆசியா சித்திரக்குடி. ஐந்தாவது நான்கு ஐந்தாவது ஆறாவது கூடலூர் கூடலூர். முதலாவது வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணாலே வேற கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துக்குமார் முத்தூர் முத்தையத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஓடு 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 ஓடு.
அரியநாச்சியம்மன் துணை அரியநாச்சியம்மன் துணை.
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது அரியநாச்சியம்மன் கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர், கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் வரும் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செமப்புதூர், செமப்புதூர் ஓட்டுனா இதாய ஓட்டியா கட்டிட்டு பறக்குது மாடுகளா இல்ல குதிரைகளா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு சுத்தினத்த முத்துவா சக்கமால்புரம் செல்ல ஜாமியா? கடுமையான போராட்டம். முதலாவது வந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு கே வேப்பங்குளம் செமப்புதூரா புத்தூர் வள்ளியூரா? கடுமையான போராட்டம். ஓட்டின இதாய ஓட்டு. முதலிடத்தை பிடிப்பதற்கு வருது கட்ட வேண்டாம், வருது கட்ட வேண்டாம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஸ்ரீ காடியால மாடசாமி துணை முத்துக்குமார் முத்தூர் முத்துக்குமார் முத்தூர் முத்தையாதேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் அரியநாச்சியம்மன் துணை கிருஷ்ணதேவர் நினைவாக
விட்றியா? விட்டுரு, விடு விடு. ஆ பென்றுக்கா பென்றுக்கா?
பரமசிவன் மகாலட்சுமி செமப்புதூர் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
ரைட். போடு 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 போடு. விட்டுரு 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 விட்டுரு. இல்லை எடுத்துக்கணும் அடுத்த செட்டில் எடுத்துக்க எடுத்துக்க. எடுனே, ஈரத்தான் குறையாம்பா. கொஞ்சம் ஓடிக்க.
ஆனந்த தேவர்
அதுதான் அதுதான்.
செல்லவாழ்புரம் செல்லசாமி துரைச்சாரதி நைனா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் ஸ்ரீ அரியநாச்சியம்மன் துணை கிருஷ்ணதேவர் நினைவாக முன்னேற்ற கழகத்துடைய மகாலட்சுமி சமப்புதூர் ஓட்டி வருகின்ற சாரதி சுசினேச முத்தூர் துணைச்சாரதி கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் பி எஸ் முருகன் நினைவாக வனராஜா கூடலூர், வனராஜா கூடலூர், வனராஜா கூடலூர்.
இந்த ஓரம் வேற வரணும்.
கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜா, மாணிக்கராஜா கூடலூர். தேனி மாவட்டம் இடையாண்டி மங்கலம், இடையாண்டி மங்கலம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது திருமுருகன், திருமுருகன் தஞ்சை மாவட்டம், திருமுருகன் தஞ்சை மாவட்டம் நேதாஜி, நேதாஜி தேனி மாவட்டம், தேனி தேனி நேதாஜி தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற
ம் சரி ஓடிக்க, ஓடி ஓடி முன்னாடி. ம் போயிடு.
அவன் தள்ளி வச்சுக்கோ, தள்ளி வச்சு, தள்ளி.
நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர், ஆனந்த தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்ல சாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா ஸ்ரீ அரிராஜ்யம் மற்றும் மகாலட்சுமி சிவப்புதூர் சிவப்புதூர் ஓட்டி வருகின்ற சாரதி கொச்சினந்த முத்து கோட்டோட்டி தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா பி எஸ் முருகன் நினைவாக முருகன் நினைவாக வனராஜா கூடலூர் வனராஜா கூடலூர் வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் மாணிக்கராஜ் இடையாத்தி மங்கலம் இடையாத்தி மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி முங்கப்பன் அன்பு அன்பு.
ஓடிக்க.
இதுக்கு அடுத்து ஒரு திருப்ப
வைக்கிறியா? ம்,
மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டமா தஞ்சை மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டமா நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தஞ்சை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. திருமுருகன் தஞ்சை மாவட்டம், திருமுருகன் தஞ்சை மாவட்டம், நேதாஜி தேனி மாவட்டம், நேதாஜி தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவீன். கேட்ட திருப்புமான வேப்பமரம் இருக்கு பாருங்க, கேட்ட திருப்புமா எட்டிப்பட்டி நவீன், எட்டிப்பட்டி நவீன் துணைச்சாரதி சூர்யா முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதில் திருப்பு நினைக்கிறேன். அடுத்து ஒரு கேட்டிருக்கு பாருங்க, ரைட்டில ஒரு கேட்டிருக்கு பாருங்க, வேப்ப மரம்.
மெதுவா மெதுவா
இது இல்ல, இதுல இல்ல.
மெதுவா மெதுவா. அண்ணே மெதுவாண்ணே. ஓடிக்க
எனக்கு இரு திருப்பாவா போடு, இழுத்து போடு,
கொடி தான்
போட்டு இழுத்து போட்டோம்,
கொடி கூட
போட்டு இழுத்து போட்டு போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை. அறையில திரும்ப வழிய பாருங்க, போட்டு கூப்பிடுறாங்க, போட இழுத்து போட. அடே அடையில திரும்ப முடியாது.
ஓடிக்க ஓடிக்க
இறங்கி இறங்கி அவங்களும் இறங்கி ஓடணும்.
மாடு போட்டு மாடு போட்டு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ஓட்டாளி கவர்ந்து பச்சை கொடி வந்து கட்டிக்காங்க, பச்சை கொடி வந்து கட்டிக்காங்க.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. ம் ம் ம்.
போய் நிப்பாட்டு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா. இந்த ஜிஎஸ்டி போட்டு வாங்கண்ணா. ஆ உள்ள போங்கண்ணா, அங்க வெளியே கட்டுவாங்க. இல்லை போற வரைக்கும் போதுமே சுத்திட்டு நேற்று மழை பெய்யல. ஆமா, சிஎஸ்பி மட்டும்தானே. ஆமா, சிஎஸ்பி இல்லாத டைம் எம்சென்ட் போட்டு வாங்க. ரைட்ண்ணே. மூணு வண்டி எனக்கு ஜிஎஸ்பி ரொம்ப ரோட்டுக்கு ரொம்ப தேவைண்ணே. மூணு வண்டி சொல்லிருக்கேன், மூணு வண்டியுமே ஜிஎஸ்பி மாட்டிருக்கேன்.
போய் நீ என்ன அங்கே பார்த்துட்டு இருக்க? வா. போட்டு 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 போட்டு. அதான் அதான் போட்டு ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கண்ணே.
ஓடிங்க. போ போ போ, முன்னாடி போ, முன்னாடி போனேன். ம் ம்
முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி திருச்செந்தூர் இணைந்து நீங்க நீ இப்படித்தான் ஈடு எடுத்துக்கிட்டு
மெதுவா மெதுவா. இரு இரு இரு, போ போ போ. போக மாட்டேங்கா போல.
வந்து பிடிக்க முடியல. வாங்க,
தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ காரியால மானசாமி துணை முத்துக்குமார் முத்தூர் முத்துதேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணை சாரதி நயினார்.
உள்ள போய் தெரியுது.
நான் வந்து கொண்டிருப்பது தஞ்சை மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா திருமுருகன் தஞ்சை மாவட்டம், திருமுருகன் தஞ்சை மாவட்டம், நேதாஜி தேனி மாவட்டம், நேதாஜி தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவீன், எட்டிப்பட்டி நவீன் சூர்யா துணை சாரதி சூர்யா. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக முதலாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தஞ்சை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா கூடலூர் வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் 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 இடையாத்தி மங்கலம் இடையாத்தி மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு.
ஓடிக்க ஓடிக்க. ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்த அரியநாச்சியம்மன் துணை அரியநாச்சியம்மன் துணை கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி சமப்பத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்த முத்து துணைச்சாரதி கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா, திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ காரியால வாடசாமி துணை முத்துக்குமார் முத்தூர் முத்துக்குமார் முத்தூர் முத்தையாதேவர் நினைவாக ஆனந்தத்தேவர் வள்ளியூர் ஆனந்தத்தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கவால்புரம் செல்லச்சாமி துணைச்சாரதி நயினார். நான் காசாக தேனி மாவட்டம் மற்றும் வண்டிகள் தனியாக பதிமூணு வண்டியிலே நான்கு வண்டிகள் தனியாக நான்கு வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தஞ்சை மாவட்டம் இணைந்த பி எஸ் முருகன் நினைவாக வனராஜா கூடலூர் வனராஜா கூடலூர் வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் மாணிக்கராஜ் இடையாத்தி மங்கலம் இடையாத்தி மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு.
ஓரமாச்சுல.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே முத்துத்தேவர் கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம்.
தள்ளியா வச்சுக்கோ. ஓட்டு ஓட்டு ஓட்டு
தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து பரமசிவன் மகாலட்சுமி செமப்புதூர் மகாலட்சுமி பரமசிவன் செமப்புதூர் ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினந்த முத்தூர் துணைச்சாரதி கலை மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறா. ஸ்ரீ காரியால மாதாசாமி திரு முத்துக்குமார் முத்தூர் முத்துக்குமார் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி துணைச்சாரதி நயினார்.
ஓட்டு ஓட்டு
நான் காட்ட வந்து கொண்டிருப்பது தஞ்சை மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. திருமுருகன் தஞ்சை மாவட்டம் திருமுருகன் தஞ்சை மாவட்டம் நேதாஜி நேதாஜி தேனி மாவட்டம் நேதாஜி தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி எஸ்டிப்பட்டி ரவி எஸ்டிப்பட்டி ரவி.
போட்டு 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 தள்ளி போட்டு தள்ளி போட்டோம் தள்ளி போட்டோம். ஏய் தள்ளி போட்டேன். பெண்கள் வாழ் ஓட்டி இருக்கக்கூடாது.
முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் தஞ்சை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டமா? மூக்கப்பனா சுத்திரத்தை முத்துவா கூடலூர் மூக்கப்பனா சுத்திரத்தை முத்துவா. முதலிடத்தை பிடிப்பதற்கு முதல் பரிசை தட்டி செல்வதற்கு தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா. பி எஸ் முருகன் நினைவாக வனராஜா வனராஜா கூட பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா கூடலூர் வனராஜா கூடலூர் கஜேந்திரன் நினைவாக மாணிக்கராஜ் மாணிக்கராஜ் இடையாத்தி மங்கலம் இடையாத்தி மங்கலம் இடையாத்தி மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் கூடலூர் மூக்கப்பன்.
ம்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து அரியநாச்சியம்மன் துணை கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் குமார் முத்தூர் முத்துக்குமார் முத்தூர் முத்துவாத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணை மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். திருமுருகன் தஞ்சை மாவட்டம் திருமுருகன் தஞ்சை மாவட்டம் நேதாஜி தேனி மாவட்டம் நேதாஜி தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவீன் துணை சாரதி சூர்யா.
ஓடிக்க ஓடிக்க.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்குன்னா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்றது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரிய ஸ்ரீ கணபதி புதுப்பட்டி. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது முத்து மூலக்கரை முத்து மூலக்கரை. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறியம்மா அடே தம்பியே தண்ணியே ஏ வெள்ளச்சட்டா அடே தயவுசெய்து ஓட்டாளி முன்னாடி சைட்ல வர்றவங்க கண்டிச்சுக்கோங்க, பாத்துக்கோங்க. தேவையில்லாத பஞ்சாயத்தை உருவாக்காதீங்க. ஓட்டாளி பின்னாடி சைட்ல யாரு ஓடி வந்தாலும் சரி நிப்பாட்டி சொல்லிடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் இருக்கும் சிறிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள் பதிமூன்று வண்டிகள்.
மொத மாடை மட்டும் விட்டுறியா? ஓடி ஓடிக்கோ, ஓட்டிட்டு விடு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் இடையாத்தி மங்கலம் இடையாத்தி மங்கலம் போட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு துணை சாரதி மூக்கப்பன்.
காலை ஆ லெஃப்டில் விடுறேன்னா கரெக்டாக இருக்கும். விடு விடு, இந்த ரெண்டு மட்டும் விடு, டப்புன்னு போய் எடுத்து வந்துடுவோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
விடு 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 விடு, டக்குன்னு விடுனே. விடுன்னு விட சொன்னா எதுக்குன்னே போய்கிட்டே இருக்க.
துணை கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்புதூர் பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்புதூர் வெட்டி வருகின்ற சாரதி கொஞ்சம் போட்டு போட்டு வெட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்த முத்து துணை சாரதி கலை.
நடுவில் வச்சு ஓட்டு,
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் ஸ்ரீ காணியால மாடசாமி துணை ஸ்ரீ காணியால மாடசாமி துணை முத்துக்குமார் முத்தூர் முத்தையாத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியூர்.
அப்படியே ஓட்டிக்க. ஆ போ,
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிறேன். பந்தயங்களா திருமுருகன் தஞ்சை மாவட்டம் திருமுருகன் தஞ்சை மாவட்டம் நேதாஜி நேதாஜி தேனி மாவட்டம் நேதாஜி தேனி மாவட்டம் போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவீன் எட்டிப்பட்டி நவீன் துணைச்சாரதி சூர்யா.
இரு இரு, போக போவேண்டா போ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி தஞ்சை மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம்.
போறியா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது சின்னமாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது கொடி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னை என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.
போட்டு போட்டு தள்ளி போ.
பி எஸ் முருகன் நினைவாக சகுந்தலா வனராஜா கூடலூர் வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் மாணிக்கராஜ் இடையாத்தி மங்கலம் இடையாத்தி மங்கலம் இடையாத்தி மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் கூடலூர் அங்கப்பன் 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 அன்பு அங்கப்ப கூக்கப்பன் கூக்கப்பன் துணை கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துதேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்புதூர் இணைந்து இரண்டாவதாக போட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்த முத்து துணை சாரதி கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் ஸ்ரீ காணியால மாடசாமி துணை முத்துக்குமார் முத்தூர் முத்தையாத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணை சாரதி நயினார். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். தஞ்சை மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். அடே தம்பி, பந்தயத்தில் செய்து ஓரமா நில்லுங்கயா, யாருக்கு மாட்டுகளுக்கு இடைஞ்சல் பண்ணாதீயா.
ஓடிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஏ
போட்டு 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 முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா. ஹலோ ஹலோ நடைபெற்றுக் கொண்டிருக்கா சிறியமாட்டி மத்தியில் தற்சமய நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தஞ்சை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. முருக பி எஸ் முருகன் கருணான் நினைவாக வனராஜா கூடலூர், வனராஜா கூடலூர் கஜேந்திர ஆசாரி நினைவாக வாடிக்கிறார்.
ஓடிக்க ஓடிக்க.
போட்டு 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 போட்டு.
நிப்பாட்டாத நிப்பாட்டாத நிப்பாட்டாத.
வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடி வராதியா.
ஆ நிப்பாட்டு.
நடந்து முடிந்த சிறிய மாவட்ட பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்றது தேனி மாவட்டம் மற்றும் தஞ்சை மாவட்டம் இணைந்து. மாட்டை கொஞ்சம் தள்ளி அவர்களே, மாட்டை கொஞ்சம் தள்ளி அவருங்க. பி எஸ் அடே அடே அடே
ஏ தள்ளி போங்கப்பா.
அடே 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 எதுனா.